அனைவருக்கும் வணக்கம். பேரறிஞர் அண்ணாவின் நீதிதேவன் மயக்கம் நாடகம் கடைசி பகுதி. காட்சி பதினான்கு. மீண்டும் அறமன்றம் கூடுகிறது. இடம் அறமன்றம். இருப்போர் அறநெறி கூறுவோர் அறுவர்: இலங்காதிபன், நீதிதேவன், கம்பர். கம்பரும் நீதிதேவனும் வருகின்றனர். ஒருவருக்கொருவர் நமஸ்கரித்துக் கொள்கின்றனர். நீதிதேவன் அமர்ந்ததும் இலங்காதிபன் பேசுகிறான். ராவணன் அறநெறி கூறுவோரை நோக்கி, நீதிதேவனுக்கு துணை நிற்க வந்துள்ளோரே, அறவழி கண்டுரைக்கும் அறிஞரே, உமக்கு சில சொற்கள். இரக்கமற்றவன் நான், எனவே அரக்கன். இந்த கம்ப இலக்கணத்தை மறுக்கிறேன். கடமை, தவம், தொழில், வாழ்க்கை, சிக்கல் முதலிய பல கொள்ள வேண்டிய போது இரக்கம் காட்ட முடிவதில்லை, முடியாது, கூடாது. இதற்கு ஆதாரங்கள் ஏராளம். மாசற்ற மனைவி மீது அவசியமற்று சந்தேகிக்கிறான் கணவன். அதுவே அறமாகாது. இந்த கணவன் செயலிலேயே இறங்கி தன் மனைவியை கொல்லும்படி கட்டளை பிறப்பிக்கிறான். அது கொடுமை, அநீதி. விசுவாமித்திரர் அப்போது பரசுராமனை கேலியாக பார்க்கிறார். பரசுராமர் தலை கவிழ்ந்து கொள்கிறார். அக்கிரமம் அந்த அளவோடு நிற்கவில்லை. அறநெறி உணர்ந்தோரே, அநியாயமாக தன் மனைவியை கொல்ல துணிந்த அந்த கணவன் தன் மகனையே ஏவினான். தாயை கொல்லும்படி மகனை ஏவினான். பெற்றெடுத்த தாயை. பரசுராமன் கோபத்துடன், போதும் அந்த பழங்கதை. விசுவாமித்திரர் நீதிதேவனை பார்த்து சாந்த பாவனையில், குற்றவாளி கூண்டில் நிற்பவன் தன் முழு வாதத்தையும் கூற நாம் உரிமை தருவதே முறை. பரசுராமனை பார்த்து தடுக்க வேண்டாம். ராவணனை நோக்கி, தாயை கொல்ல தனியனை ஏவிய கூறும் இலங்காதிபா, மேலும் கூறும். தாயை கொல்ல தனியனை ஏவிய. ராவணன், தரும சொரூபி இதோ இருக்கிறாரே. பரசுராமனை காட்டி, இவருடைய தகப்பனார் ஜமதக்னி தான். அக்கிரமக்கார தந்தையின் ஆற்றலுள்ள மகன் இவர். மகரிஷியே, தாயின் தலையை வெட்டினீரே தகப்பனாரின் கட்டளையை கேட்டு, அப்போது இரக்கம் எந்த லோகத்துக்கு குடியேறிற்று? இரக்கமற்ற நான் அரக்கன், அறநெறி காப்பாளர் இவர். பரசுராமன் கோபமாக, துஷ்டத்தனமாக பேசும் உன் நாவை துண்டித்துவிட எவ்வளவு நேரம் பிடிக்கும்? எழுந்து நின்று எவ்வளவு திமிர் மமதை! நீதிதேவனை பார்த்து, நீதிதேவா. ராவணன் பரசுராமனை கேலியாக பார்த்தபடி, ஆமாம் தவசியாரே, நாக்கை துண்டித்துவிடும். இல்லையானால் பல பல விஷயம் அம்பலத்துக்கு வந்துவிடும். பாசம், பந்தம் இவைகளை அறுத்து கொள்ள முடியாவிட்டாலும் தவ சிரேஷ்டர்களை உமக்கு நாக்கறுக்க மூக்கறுக்க நன்றாக தெரியுமே, செய்யும். நீதிதேவன் எழுந்திருந்த பரசார் பரசுராமனை ஜாடை காட்டி உட்கார வைக்கிறார். விசுவாமித்திரர் சமாதானப்படுத்தும் முறையில், பரசுராமரே, கோபம் கொள்ளாதீர். ராவணன் உம்மை குறை கூறுவதாக அர்த்தமில்லை. இரக்கம் காட்டாது இருந்தவர்கள் நான் மட்டுமல்லாது பல பேர் உண்டு. வேறு காரணத்துக்காக என்பதை விளக்கத்தான் தங்கள் தாயாரின் சிரத்தை தாங்கள் கொய்த கதையை கூறினார் என்று நினைக்கிறேன். பரசுராமன் ஆத்திரத்துடன் எழுந்து, ஓய் விசுவாமித்திரரே! விசுவாமித்திரர், பொறுமை பொறுமை நீதிதேவா, இவ்வளவு தொல்லையும் தங்களால் வந்தது. நீதிதேவன், முனி புங்கவரே, என் மீது என்ன தவறு? பரசுராமர் தன் தாயின் தலையை வெட்டியது ஜமதக்கனி கட்டளையால். இலங்கேசன் பரசுராமருக்கு இரக்கமில்லை என்று குற்றம் சாட்டினான். என் மீது மாசு இல்லையே. விஸ்வாமித்திரர், உமக்கு தெரியுமே இரக்கமற்ற செயலை செய்தவர் இந்த பரசுராமர் என்று. அப்படி இருக்க எப்படி அவரை அறநெறி காப்பவராக கொண்டீர்? தவறு அல்லவா அது? பரசுராமன் கோபமாக, ஓய் விஸ்வாமித்திரரே, உம்முடைய யோக்கியதையை அறியாமல் என்னை நீதிதேவன் சபையில் இழிவாக பேசிவிட்டீர். விஸ்வாமித்திரர், இழிவு ஏதும் பேசவில்லை சுவாமி, உண்மையை உரைத்தேன். பரசுராமன் ஆத்திரம் பொங்கி எழுந்து, நானும் கொஞ்சம் உண்மையை உரைக்கிறேன் கேளும். ஜடாமுடிதாரி ஒருவர் ஐம்புலன்களை வென்றவர். தேவரும் மூவரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர வேண்டும் தம் எதிரே என்று ஆசை கொண்டு அகோரத்தவம் செய்தவர். அனைவரும் விஸ்வாமித்திரரை பார்க்கின்றனர். அப்படிப்பட்டவர் கேவலம் ஒரு கூத்தாடி பெண்ணின் கோலாகலத்திலே மயங்கி தவத்தை விட்டு அவளுடன். விஸ்வாமித்திரர், மூவரும் மன்மத பாணத்தின் முன் அதுபோல பரிதவித்ததுண்டு. பரசுராமரே, மேனகையின் மோகன ரூபத்திலே நான் லயித்தது பெரிய குற்றம் என்று கூறுகிறீர்கள். இது சகஜம். பரசுராமன் கேலியாக, மேனகையின் மோகனம் கோபம் கலந்து வேத வேதாந்தத்தின் ரகசியத்தை அறிந்து ஜீவன் முத்தராக விளங்கிட வேண்டியவருக்கு மேனகையின் விழியிலே வழியும் அழகு பற்றி என்னையா கவலை? மற்றவர்களை நோக்கி, அவள் அதரம் துடித்தால் இந்த தபோதனரின் யாக யோகம் துடிக்க வேண்டுமா? தூங்க வேண்டுமா? இதுவா யோக்கியதை? குரலை மெல்லியதாக்கி, ஆனால் நான் அதை கூட குற்றம் என்று கூறவில்லை. சோக குரலில், மேனகையுடன் குலவினர் குழந்தை சகுந்தலம் பிறந்தாள். விழியிலே களிப்புடன் அந்த குழந்தையை கையிலேந்தி கொண்டு தேவமாது மேனகை உம் எதிரே வந்து நின்று, பிரியவதே, இதோ நமது இன்பம், நமது மகள் என்று கூறி ஆதரவு கோரிய போது குரலை மெல்ல மெல்ல உயர்த்துகிறார். எவளுடன் கொஞ்சி விளையாடி பஞ்சபாணனை வென்றீரோ, எவளுடைய அன்பை கோரி பெற்றீரோ, எவளுக்காக கனல் விளம்பும் யாக குண்டத்தை விட்டு நீங்கி புனல் விளையாட்டுக்கு கிளம்பி புலகாங்கிதம் அடைந்தீரோ, அந்த அழகு மேனகையை வெறுத்தீர், அழ வைத்தீர், தவிக்க செய்தீர், வேதனைப்படுத்தினீர். குழந்தை சகுந்தலை ஏற்றுக்கொள்ள மறுத்தீர், கையாலே தொட மறுத்தீர், கண்ணாலே பார்க்கவும் முடியாது என்றீர். காதலுக்குத்தான் கட்டுப்படவில்லை, ஒழியட்டும், காட்டுவாசத்தின் காரணமாக அந்த குணமில்லை என்று கூட விட்டுவிடுவோம். குழந்தை சந்திர பிம்பம் போன்ற முகம், பொன் விக்ரம். அந்த குழந்தையின் முகத்திலே தவழ்ந்த அன்புக்காவது கட்டுப்பட்டீரா? ஓய், புலியும் அதன் குட்டியை அன்புடன் நடத்துமே. புண்ணியத்தை தேடி அலையும் புருஷோத்தமனாகிய உமக்கு துளி அன்பு இருந்ததா? குழந்தையிடம் எவ்வளவு கல்மனம்! விஸ்வாமித்திரர், பரசுராமரே, கோபத்தை கிளறாதீர். பரசுராமன், எவ்வளவு இரக்கமற்ற நெஞ்சு! அரக்கர் கூட குழந்தைகளிடம் இரக்கம் காட்ட தவறியதில்லை. உம்மை பே உம்மை போல பெற்ற குழந்தையை தவிக்க விட்டுவிட்டு பிரியத்துக்குரியவர்களை தேம்ப செய்துவிட்டு இரக்கத்தை மறந்து திரிந்தவர்களை நான் இந்த ஈரேழு லோகத்திலும் கண்டதில்லை. விஸ்வாமித்திரர் கோபம் தலைக்கேறியவராய், ஓய் பரசுராமரே, அளவு மீறி போகிறீர். நீதிதேவன், இருவரும் தான். இலங்கேசன் பேச வேண்டிய நேரம் இது. உமக்குள் உள்ள தகராறுகளை கிளறி கொள்ள அல்ல. ராவணன், நான் அவர்களை குறை கூறவில்லை நீதிதேவா. இரக்கமற்ற செயலை செய்தவர்கள் அவர்கள் என்பதை காட்டுவது அவர்கள் மீது கோபித்து அல்ல. அவர்களும் பாவம் நிலைமைக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே. இரக்கம் கொள்ள முடியவில்லை. அவர்களை எல்லாம் இரக்கமற்றவர். ஆகவே அரக்கர் என்று இந்த கம்பர் ஏன் குற்றம் சாட்டவில்லை? இது என் கேள்வி. நான் இரக்கமற்றவன், ஆகவே அரக்கன். எனவே நான் தண்டிக்கப்பட்டதும் என் அரசு அழிக்கப்பட்டதும் தர்ம சம்பந்தமான காரியம் என்று கவி பாடினாரே, அதற்கு தான் இப்போது நான் மறுப்புரை கூறுகிறேன். இவர்கள் இரக்கமற்றவர்கள் மறுக்க முடியாது. ஏன் இரக்கமற்று இருந்தனர் என்பதற்கு சமாதானம் கூறுவார்கள். நான் கூட கூறினேன், என்னை அரக்கராக்கி இந்த அறிஞரை கேட்கிறேன், இவர்கள் யார்? அதோ துரோணாச்சாரி, எவ்வளவு இரக்கமுள்ள மனம் அவருக்கு. மனதாலே குருவாக பாவித்து பதுமை செய்து வைத்து வணங்கி வேடர் திலகன் ஏகலவனை காணிக்கை கேட்டாரல்லவோ? கை கட்ட விரலை வலது கையாக பார்த்து எவ்வளவு இரக்க சுபாவம். ஏன் ஆச்சாரியாக்கப்பட்டார்? என்னை ஏன் அரக்கனாக்கினீர்? துரோணாச்சாரியை துடித்தெழுந்து, நான் கேட்டால் அவன் கொடுக்க வேண்டுமோ? நான் வெட்டியை எடுத்துக்கொண்டேன் அவன் கை கட்ட விரலை. ராவணன், அவனுடைய தொழிலுக்கும் வில் வித்தைக்கும் எந்த கை கட்ட விரல் ஆதாரமோ அதை கேட்டீர் காணிக்கையாக. துளியாவது மனதில் இரக்கம் இருந்தால் கேட்பீரா? அவனாகத்தானே கொடுத்தான் என்று வாதாடுகிறீர். அவன் ஏமாளி அல்ல. உமது கொடுமை காலம் முழுவதும் உலகுக்கு தெரியட்டும். ஒரு கட்டை விரல் போனாலும் பாதகமில்லை என்று எண்ணினான். துரோணாச்சாரியர், அவனாக கொடுத்தான், அவனாகவே தான் கும்பிட்டு கூத்தாடினான் குருவே குருவே என்று. ராவணன், அந்த அன்பு கண்டு நீர் உமது குணத்தை காட்டிவிட்டீர். கட்டை விரலை காணிக்கை கேட்டபோது என்ன எண்ணினீர் மனதில்? அவன் மறுப்பானா? மறுத்தால் அவனுடன் மல்லுக்கு நிற்கலாம், கொல்லலாம் என்று சூதாக எண்ணினீர். துரோணாச்சாரியே, அவன் உம்மை தோற்கடித்தான். அவன் இழந்தது கைவிரல், நீர் இழந்தது கண்ணியம். கவனம் இருக்கட்டும். இரக்கமற்ற நெஞ்சுடையவர் நீர் என்பதை உலகுக்கு உரைத்தான் அந்த உத்தமன். சொல்லால் அல்ல, செயலால். அவன் விரல் வெட்டப்பட்ட போது ரத்தம் கொட்டிற்றே, அதை கண்டாவது இரக்கம் பிறந்ததா உமக்கு? துரோணாச்சாரிய நீதிதேவனை பரிதாபமாக பார்த்து, நீதிதேவா, எங்களை வரவழைத்து அவமானப்படுத்தவே இந்த விசாரணை நடத்துகிறீரா என்ன? எப்படி இதை நாங்கள் சகிப்போம்? நீதிதேவன், நான் என்ன செய்ய? குற்றவாளி என கருதப்படுபவனுக்கு தாராளமாக பேச நமது மன்றம் உரிமை தந்தாக வேண்டுமே. இலங்கேசனை பார்த்து, இலங்காதிபா, ஏன் இவர்களை ஏசுகிறீர்? இவர்களை நம்பிக்கையில்லை என்று பொதுவாக கூறிவிடுமே. ராவணன், நீதிதேவா, நான் மறு விசாரணைக்கு இசைந்ததற்கு காரணமே புது உண்மைகள் தெரிய செய்ய வேண்டும் என்பதுதான், விடுதலை கோரி அல்ல. எந்த குற்றத்தை என் மீது ஏற்றி என்னை அரக்கராக்கி காட்டினாரே, அதே குற்றத்தை செய்தவர்கள் மகரிஷிகளாய் ஆச்சாரியர்களாய் இதோ கோட்புலியை காட்டி நாயனாராய் உயர்த்தி பேசப்படுகிறார்களே, இது சரியா என்று கேட்கிறேன். ஏசியவர்கள் மனதை புண்படுத்த அல்ல. இதோ கொலு வீட்டிருக்கிறாரே கோட்புலி நாயனார். நீதிதேவன், ஆமாம், சிவபக்தர். ராவணன், உண்மை, சிவபக்தர், பெரிய போர் வீரர் கூட இந்த நாயனார்.
கம்பர் செந்தமிழில் சேக்கிழார். ராவணன் செய்திருக்கிறார் பல செயல்கள் இவருடைய சீலத்தை விளம்பரப்படுத்த. கோட்புலியார், ஈசா, யானோ விளம்பரம் தேடுபவன். கை கைலே வாசா, ஏனோ இத்துஷ்ட சிகாமணி என்னை ஏச கேட்டும் உன் நெற்றிக்கண்ணை திறந்திடக் கூடாது. ராவணன், ஐயன் வேறு ஏதேனும் அவசர அலுவலிலே ஈடுபட்டிருக்கக்கூடும். அடியவரே, பிறகு மனு செய்து கொள்ளும். நீதிதேவன், சரி சரி, இங்கு இலங்கேசன கோர்ட் நடத்துகிறார். ராவணன், இல்லை தேவா, குற்றவாளி கூண்டிலுள்ள நான் என் குறையை கூறிக்கொள்கிறேன், வேறொன்றுமில்லை. ஐயா கோட்புலியாரே, நீர் ஒரு கொலை பாதகர் அல்லவா? கோட்புலியார் காதுகளை பொத்தி கொண்டு, சிவசிவா, கூசாது கொடுமொழி புகழ்கிறான், கேட்டுக்கொண்டிருக்கிறீரே தேவா. விஸ்வாமித்திரர் கோபித்து எழுந்து, நன்று நன்று நீதி தேவா, கோட்புலிக்காக மட்டும் இரக்கம் காட்டுகிறீரோ? இதுதான் நியாயமோ? இலங்கேசன் நாங்கள் இரக்கமற்றவர்கள் என்று விளக்குவதற்கு பல கூறினது போல கோட்புலி பற்றியும் கூறட்டுமே. நாயனாருக்கு மட்டும் பாதுகாப்போ? நாங்கள் கிள்ளுக்கீரையோ? நீதிதேவன், பொறுமை பொறுமை. இலங்கேசன் இஷ்டம் போல பேசட்டும். கோட்புலியாரே பதில் கூறும். கோட்புலியார், நானா? இவனுக்கா? நாதனின் நல்லருளை பெற்ற நானா? முடியாது. ராவணன், எப்படி முடியும் என்று கேட்கிறேன். ஒரு செல் செல்வவான் மூன்றடுக்கு மாடி மீது உலவுகிறான். அவனை கண்டோர் அறிவார்களா? அவன் வஞ்சனை, பொய், களவு என பல படிக்கட்டுகளை ஏறித்தான் சுகபோகம் தரும் அந்த மூன்றாம் மாடிக்கு வந்தான் என்பது இல்லை அல்லவா? அதுபோலவேதான் இதோ இங்கு நாயனாராக காட்சி தரும் அந்த கோட்புலி புன பிணங்களின் மீது நடந்து இங்கு வந்து சேர்ந்தவர். கோட்புலியார், பித்தமோ அன்றி வார்த்தைகள் யாவும் வெறும் சத்தமோ? ராவணன், கோட்புலியாரே, நீர் ஒரு சிவபக்தர் தானே? கோட்புலியார், ஆம், அதற்கும் தடையோ? அரணடியானே யான். ராவணன், அறிந்தே கேட்டேன் அடியவரே. சிவபக்தியால் நீர் செய்தது என்ன? கோயில் கோயிலாக ஓடினீர், அருள் கிடைத்தது. அதையல்ல நான் கேட்பது. ஒரு காலத்தில் உமது மாளிகையிலே ஏராளமாக நெற்குவியல் சேகரித்து வைத்திருந்தீரே. கோட்புலியார், ஆமாம், அதுவா? விஸ்வாமித்திரர், ஏன் இழுத்து பேசுகிறீர்? பொருள் களவோ? ராவணன், இல்லை முனிவரே, அவ்வளவு சாமானியமான குற்றத்தையே இவ்வளவு பெரியவர் செய்வார்? நெல் இவருடையதே, கோயிலுக்கென்று சேகரித்து வைத்திருந்தார். ஒரு சமயம் அதற்காக ஊரை விட்டு சென்றார். கடுமையான பஞ்சம் ஊரிலே அப்போது ஏற்பட்டது. அதன் கொடுமை தாங்க மாட்டாமல் மக்கள் ஏராளமாக மடியலாயினர். நீதிதேவன், அதற்கு இவர் என்ன செய்வார்? விஸ்வாமித்திரன், ஏன் சிவபக்தர் பஞ்சத்தை தடுத்திருக்க கூடாது என்று கேட்கிறார் இலங்கேசன். ராவணன், இல்லை இல்லை, அவ்வளவு பெரிய காரியத்தை நான் எப்படி இவரிடமிருந்து எதிர்பார்ப்பேன்? நான் சொல்வது வேறு. அந்த பஞ்சம் இவருடைய பண்ட பண்டகசாலையில் தேக்கி வைக்கப்பட்டிருந்த உணவுப் பொருள் கிடைத்தால் தலை காட்டியிருக்காது, மக்கள் மடிய மாட்டார்களாம். பிணம் கீழே விழுந்தது. இவர் கிடங்கில நெல் மூட்டைகள் ஏராளம். உணவுக்காக வெளியே திண்டாட்டம், உள்ளே நெல் குவியல் ஒன் குன்று போல. நீதிதேவன் விவரம் குறைத்து, ராவணன் விஷயத்தை கூறுகிறேன். பஞ்சத்தில் அடிபட்ட மக்கள் கிடங்கிலிருந்து உணவுப் பொருளை எடுத்துக்கொண்டனர். கோட்புலியார் கோபமாக, என் உத்தரவின்றி நான் ஊரில் இல்லாத போது சிவகாரியத்திற்கென்று இருந்த என் செந்நெல்லை களவாடினர். ராவணன் களவு அல்ல, பகிரங்கமாகவே எடுத்துக்கொண்டனர். எண்ணற்ற மக்களின் உயிரை காப்பாற்ற பிறகு தந்து விடுவோம் என்று எண்ணி. கோட்புலியார் கொள்ளை அல்லவாது? ராவணன் கிடங்கிலே நெல்லை பஞ்ச காலத்தில் குவித்து கொள்வது. நீதிதேவன் அதுவும் குற்றம்தான். ராவணன் இதற்கு நீர் செய்ததென்ன? கோட்புலியாரே, அன்பே சிவம், சிவமே அன்பு. அந்த சிவத்துக்கு நீர் அடியவர். அடியாரே, பட்டினி பட்டாலும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள நெல்லை எடுத்துக்கொண்டனர். சிவ தொண்டராம் தாங்கள் என்ன செய்தீர்? பரசுராமன் நியாயமான கேள்வி. நானாவது என் தகப்பனாரின் சொல்லை கேட்டு தாயின் தலையை வெட்டினேன். கோட்புலி செய்தது எனக்கும் கேள்விதான். ரொம்ப அக்கிரமம், ஈவு இரக்கமற்ற செயல். ராவணன் அதுதான் முக்கியம், இரக்கமற்ற செயல். சிவ சொத்து அந்த நெல், அதை யார் தின்றார்களோ அவர்களெல்லாம் சிவ துரோகிகள். சிவ துரோகிகளின் சிரத்தை வெட்டாது விடேன் என்று சீறினார் இந்த சிவபக்தர். இல்லையா கோட்புலியாரே? சீறினார், சீவினார் தலைகளை. பரசுராமன் பலரை சிரசேதம் செய்தார். மகா பாவம், ரொம்ப அக்கிரமம். நான் தாயை மட்டும்தான் கொன்றேன். அதுவும் தகப்பன் பேச்சை எப்படி தட்ட தட்டி நடப்பது என்ற காரணத்தால். ராவணன் இவருக்கு யாரும் கட்டளையிடவில்லை தலைகளை சீவ சொல்லி. கொன்றார், கொன்றார். ஆண்களையும் பெண்களையும் கொன்றார். இரக்கம் துளியுமின்றி கொன்றார். பதை பதைக்க கொன்றார். வேண்டினர் கொன்றார். காலில் வீழ்ந்தனர் கொன்றார். கொன்று தீர்த்தார் சகலரையும். தேவா, குற்றவாளி என்று என்னை கரைப்படுத்திய கம்பரே, இவர் செய்தார் இக்கொடுமை. விசாரணை உண்டா? இல்லை, குற்றம் சாட்டவில்லையே. குற்றம் சாட்டாதது மட்டுமாம், இத்தனை கொலைகளை தன் பொருட்டு செய்தாரே இந்த பக்த சிகாமணி என்று மகிழ்ந்து கைலை குன்றத்திலுள்ள முக்கண்ணன் இவருக்கு அருள் பாலித்தார். நீதிதேவன் கொடுமைதான். ராவணன் அதுபோது உயிருக்கு பயந்து அந்த மக்கள் எவ்வளவு கெஞ்சி இருப்பர். கோட்புலியாரே, எம்மை கொல்லாதீர், உமது காலில் விழுகிறோம், வேண்டாம், தயவு செய்க, எல்லாம் அறிந்தவரே, ஏழைகள் பால் இரக்கம் காட்டுக என்று எவ்வளவு கெஞ்சி இருப்பர். விஸ்வாமித்திரர் என்னப்பா அக்கிரமம், அலறி துடித்து அழுது புரண்டுதான் இருப்பர். கல்லும் உருகுமே அந்த கூக்குரலை கேட்டால். பரசுராமன் இவ்வளவு பேரை கொன்றும் ஆத்திரம் அடங்கவில்லை. ராவணன் பக்தி தலைக்கேறி விட்டதே, பாவம். வெட்டுண்ட தலைகளை கண்டார், இரக்கம் எழவில்லை. இன்னும் வெட்டப்பட வேண்டிய தலை உண்டா என்று தேடினார் இந்த மகானுபவர். கம்பரே, இவர் அரக்கர் அல்ல, அரனடியார். ஒரே ஒரு குழந்தையை கண்டார். பரசுராம் ஓஹோ, அந்த குழந்தையின் முகத்தை கண்டு இரக்கம் பிறந்ததோ? விஸ்வாமித்திரரை பார்க்கிறார். ராவணன் இல்லை, கோபம் வந்தது. அந்த சிசுவையும் இந்த சிவபக்தர் கொல்ல கிளம்பினார். விஸ்வாமித்திரர் குழந்தையை கொல்ல? ராவணன் ஐயா வேண்டாம், மற்றவர்கள் சிவ சொத்து தின்றார்கள் என்று கொன்று விட்டீர். இச்சிசு எக்குற்றமும் செய்யவில்லையே, கொஞ்சம் இரக்கம் காட்டும், இக்குழந்தையை கொல்லாதீர் என்று வேண்டிக் கொண்டனர். விஸ்வாமித்திரர் வேண்டிக் கொள்ள?
ராவணன்: சிவபக்தர் சீற்றம் தணியாதவரா? இச்சிசு அதன் தாய்ப்பாலை குடித்திருக்குமன்றோ? அந்த பாலிலே சிவசொத்து கலந்திருந்ததன்றோ? ஆகவே சிசுவும் கொல்லப்படத்தான் வேண்டுமென்று கூறி சிசுவை தூக்கி மேலுக்கு எறிந்து கீழே விழும்போது இடையில் வாளை ஏவி குழந்தையை இரண்டு துண்டாக்கினார். இரக்கமற்ற இறைவனின் நற்தொண்டன் என்று தன்னை கூறிக்கொண்டு இரக்கமற்ற இவர் அரக்கர் அல்ல. கம்பரே, நான் அரக்கன் கேட்டால் என்ன சொல்லுவார்? பக்தி அதனால் செய்தேன் என்பார். பக்தியின் பெயரால் படுகொலை செய்தேன் என்பார். பக்தியின் பெயரால் படுகொலை செய்தார். காரணம் எதுவோ கிடக்கட்டும், நடந்தது படுகொலை. இரக்கம் இருந்ததா? துளி பெண்கள் அழுதபோது, பால்வடி முகமுடைய சிசு கதறிய போது இருந்ததா? இரக்கம் காட்டப்பட்டதா? கோட்புலியாரே, இரக்கம் காட்டினீரா? இரக்கமற்று படுகொலை செய்தவர் நாயனார் அடியார். கொலை கஞ்சா கோட்புலி. கட்டை விரலை காணிக்கையாக பெற்ற துரோணர். தாயின் தலையை வெட்டிய தரும சொரூபி பரசுரா பரசுராமன். பெற்றெடுத்த குழந்தையையும் பிரியத்தை அர்ப்பணித்த காதலியையும் இரக்கமின்றி கைவிட துணிந்த விஸ்வாமித்திரன். இவர்களெல்லாம் தவசிகள், ரிஷி சிரேஷ்டர்கள், பரமன் அருளை பெற்றவர்கள். நீதிதேவா, நான் அரக்கன். இவர்கள் யார்? என்னை விசாரிக்க கூடிடும் அறமன்றத்திலே இவர்கள் காப்பாளர்களாம். இரக்கமற்ற இவர்கள் இருக்க வேண்டிய இடம் இதுவா? குற்றக்கூண்டில் இருக்க வேண்டியவர்கள். நீதிதேவா, அறம் அன்பு ஏதுமறியாத இவர்கள் அறநெறி காப்பாளர்களா? கோபத்துடன் கூண்டை விட்டு இறங்கி சென்று அறநெறி காப்பாளர்கள் இருக்கும் இடத்துக்கு சென்று இரக்கமற்ற இவர்கள் இருக்க வேண்டிய இடம் இதுவா? ஆசனத்தை பிடித்தாட்ட அவர்கள் அலறுகிறார்கள். நீதிதேவன் மீண்டும் மயக்கமடைகிறார். கம்பர் பயந்து நடுங்கி அவசர அவசரமாக வெளியே செல்ல பார்த்து காலிடறி கீழே விழுகிறார். ராவணன் சென்று அவரை தாங்கி பிடித்து கொண்டு வெளியே அழைத்து செல்கிறான். முற்றும். நன்றி, வணக்கம். இத்தோடு இந்த நாடகம் முடிகிறது.